Hello friends, welcome to ithu ungal samayal. இன்னைக்கு egg வச்சு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி ஒன்று பார்க்கலாம். என்னென்னா இது kalakki. மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. பாயில்னு சாப்பிடுவோம். நீங்கள் ஒரே ஒரு தடவை இந்த கலக்கியை நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டீங்கன்னா இனிமேல் எப்போவுமே kalakki தாங்க சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து ஒரு egg சேர்த்தாச்சு. அதில் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் சால்னா நம்ம வீட்டிலேயே பண்ணோன்னா ரொம்ப நல்லது, சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்புறம் இதில் வேறு எதுவும் சேர்க்க மாட்டாங்க. பெப்பர், ஆனியனோ தக்காளியோ அதெல்லாம் சேர்க்கக்கூடாது. பெப்பர், உப்பு, அப்புறம் கொஞ்சமாக எண்ணெய், இவ்வளோதாங்க. எண்ணெய் வந்து நீங்கள் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கடைகளில் வந்து என்ன பண்ணுவாங்க, நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம் அப்படிலாம் கிடையாது. அவங்க வந்து ரீஃபைண்ட் ஆயில் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து கடலெண்ணெய் சேர்த்தா டேஸ்ட் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பெப்பர் போட்டாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு, உப்பு போட்டாச்சு, அவ்வளோதாங்க. எந்த அளவுக்கு உங்களால் கலக்க முடியுமோ அந்த அளவுக்கு கலக்கிக்கணும். ஏன்னா கலக்குனா தான் kalakki நல்லா வரும். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, என்னென்னு பார்த்தீங்கன்னா வடியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மதுரை ரோட்டு கடையெல்லாம் இருக்கும் இல்லையா, அங்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். எல்லா ஹோட்டல்லையும் கிடைக்கும். நான்வெஜ் ஹோட்டலில் எல்லா ஹோட்டலுமே வடியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து kalakki அப்படின்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு கல்லில் தாங்க பண்ணுவாங்க. நான்ஸ்டிக்லையோ வேறு எதுலையும் பண்ண மாட்டாங்க. கல் தோசைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கல்லில் தான் பண்ணுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி இதில் ஊற்றிட்டு இந்த மாதிரி இப்படி பண்ணி விடணும். லைட்டாக அப்படி சுற்றி விடணும். அது கொஞ்சம் பெருசாகும். பெருசாகவும் நீங்கள் இது எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சு கல்லு காயும், மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஊற்றணும். பாருங்கள், டக்குன்னு கீழ் லேயர் ஃபார்ம் ஆன உடனே இந்த மாதிரி டக்குன்னு எடுத்து விட்டு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணுங்க மடிச்சு. அவ்வளோதான், பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இது மேலே பெப்பர் நல்லா தூவி கொடுப்பாங்க. சாப்பிட்டோன்னா அப்பா செம்மையாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இது உங்கள் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.